ஓம் நம சிவாய. பக்தர்கள் அனைவருக்கும் ஜெயந்தி பாலசீனிவாசன் அநேக கோடி நமஸ்காரங்கள். இன்றைய தினம் திருச்சி திருப்பாற்றுறை ஆதி மூலேஸ்வரர் திருத்தலத்தை பற்றி விவரிக்க உள்ளேன். இங்குள்ள மூலவர் ஆதி மூலேஸ்வரர் திருமூலநாதர், உற்சவர் சோமாஸ்கந்தர், அம்பாள் நித்திய கல்யாணி மேகலாம்பிகை. தல விருட்சம் வில்வ மரம், கொள்ளிடம் இதன் தீர்த்தம். புராண பெயர் திருப்பாலத்துறை, திருப்பாற்றுறை. ஊர் திருப்பாற்றுறை, மாவட்டம் திருச்சி. அமைவிடம் திருவானைக்காவிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் திருவானைக்கால் கல்லணை சாலையில் பனையபுரம் கிராமத்திற்குள் திரும்பிச் சென்றால் திருப்பாற்றுறை உள்ளது. வழித்தடம் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து திருவானைக்காவல் வழியாக கல்லணை போகும் பேருந்தில் ஏறி பனையபுரம் நிறுத்தத்தில் இறங்கி கோவிலுக்கு நடந்து செல்ல வேண்டும். மற்ற சன்னதிகள் விக்கிரகங்களை பார்ப்போம். கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், பிரம்மா, துர்க்கை, சண்டேஸ்வரர் ஆகியோர் காட்சி தருகின்றனர். பிராகாரத்தில் விநாயகர், வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர், மகாலட்சுமி, பைரவர், நவக்கிரகங்கள் ஆகியோர் தரிசனம் தருகின்றனர். கோபுர வாயிலில் தென்புறம் காவல் தெய்வம் கருப்பரும் ஸ்ரீ விநாயகரும், வடபுறம் ஸ்ரீ பால தண்டாயுதபாணியும் உள்ளனர். கோபுர வாயிலை கடந்தவுடன் முன் மண்டபம் தொடர்ந்து மேற்கு பிராகாரத்தில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத முருகர், ஸ்ரீ கஜலட்சுமி கோவிலும், வடக்கு பிராகாரத்தில் ஸ்ரீ சண்டேஸ்வர் கோவிலும், கிழக்கே பைரவர் கர்ப்பகிரக கோஷ்டத்தின் வெளிப்புறம் தெற்கே பிக்ஷாடனரும் வீணா லட்சுணாமூர்த்தியும், மேற்கே சங்கரநாராயணரும், வடக்கே பிரம்மா விஷ்ணு துர்க்கை சிற்பங்களும் அழகுபட காட்சி அளிக்கின்றன. கருவறை சுற்றுச்சுவரில் தட்சிணாமூர்த்தி வீணை வாசிக்கும் கோலத்தில் இருக்கிறார். அவரது இடது கால் சற்றே மடங்கி நளினமாக இருக்கிறது. இதனை வீணையின் இசைக்கேற்ப நடனமாடிய கோலம் என்கிறார்கள். அருகே சீடர்கள் இல்லை. தட்சிணாமூர்த்தியின் இந்த வித்தியாசமான கோலத்தை காண்பது மிகவும் அபூர்வம். இசை கலைஞர்கள் இவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபடுகின்றனர். அருகிலேயே பிக்ஷாடனர் இருக்கிறார்.
ஸ்தல வரலாறு பார்ப்போம். சோழ மன்னன் ஒருவன் கொள்ளிட ஆற்றின் தென்கரையில் வரும்போது காடாக இருந்த இவ்வூரில் புதர் ஒன்றிலிருந்து வெண்மையான பறவை ஒன்று பறந்து சென்றதை பார்த்தான். அப்பறவையை பார்ப்பதற்கு மிக அழகாகவும் வினோதமாகவும் வசீகரமாகவும் இருந்தது. பறவை வெளிப்பட்ட இடத்தில் அவன் மனம் ஈர்க்கப்பட்டு அதன் அருகில் சென்றான். நறுமணம் கமழ்ந்தது. காவல்காரர்களை விட்டு அவ்விடத்தை தோண்ட செய்தான். புதை உண்டு இருந்த சுவாமியின் சிரசில் மண் வெட்டுப்பட்டு அதிலிருந்து பால் பெருகி ஓடுவதைக் கண்ட மன்னவன் மனம் பதைத்து அச்சிவலிங்க மூர்த்திக்கு அங்கேயே திருக்கோயில் கட்டி வழிபாடுகள் பல சிறப்புற செய்தான். பொதுவாக மேற்கே லிங்கோத்பவர், அர்த்தநாரீஸ்வரர் சிலைதான் இருக்கும். இக்கோவிலில் சங்கர நாராயணர் சிற்பம் இருப்பது சிறப்பான அமைப்பாகும். பால் பொங்கிய இடத்திலிருந்து வெளிப்பட்டதால் சுவாமி பாற்றுரைநாதர் என்றும் தலம் பாற்றுறை பால் துறை என்றும் பெயர் பெற்றது. இவ்வாலயம் முதற் பராந்தக சோழனால் திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ளதாக இத்திருக்கோவிலின் கல்வெட்டுக்களிலிருந்து தெரிய வருகிறது. இவ்வாலயத்தின் அம்பாள் சன்னதியின் மகா மண்டபத்தின் வடமேற்கு திசையில் உள்ள சுவரில் எழுந்தருளியுள்ள அனுஜை விநாயகர் என்னும் நர்த்தன விநாயகரை விசேஷ பூஜைகள் செய்து பிரார்த்தித்து வணங்கியவர்களுக்கு அவரவர் நினைத்த செயல்களை நிறைவு பெற்று பேரானந்தம் அடைகின்றனர். இங்குள்ள அம்பிகையை நெஞ்சுருகி வழிபட்டால் மகப்பேறு கிட்டும் என்று நம்பப்படுகிறது. மார்க்கண்டேய முனிவர் இப்பகுதிக்கு வந்தபோது சிவ பூஜை செய்வதற்கு பால் கிடைக்காமல் வருந்திய போது சிவபெருமான் அங்கு பால் பெருகும்படி செய்து அருள் புரிந்தார். சிவபூஜைக்கு பால் சுரந்த இடமாதலால் இத்தலம் திருப்பாற்றுறை, அதாவது பால் பிளஸ் துறை என்று அழைக்கப்படுகிறது. சூரிய பகவான் தட்சிணாய உத்தராயண காலத்தில் புரட்டாசி 3ஆம் தேதியும் பங்குனி மாதம் 3ஆம் தேதியும் சூரிய ஒளிக்கதிர் ஆதி மூலேஸ்வரர் சிரசின் மேல் தம் ஒளிக்கதிர்களை மேலிருந்து கீழாக படரவிட்டு வணங்கியுள்ளார். புரட்டாசி மற்றும் பங்குனியின் குறிப்பிட்ட சில நாட்களில் சுவாமியின் மீது சூரிய ஒளி விழுகிறது. ஸ்ரீ சண்முக சுவாமிகள் என்ற சித்தர் ஒருவர் இத்தலத்தில் பல ஆண்டுகளாக தங்கி வழிபட்டு இறைவன் அருளால் பல அன்பர்களுக்கு ஏற்பட்ட நோய்கள், பிள்ளை பேரின்மை, இழந்த பொருளை மீண்டும் அடையவும் என பல நன்மைகள் செய்து பரிபாலித்து உள்ளார்கள். ஈசனை தனி வில்வம் கொண்டு 1008 நாமங்களால் அர்ச்சித்தும் திருஞான சம்பந்தரின் பாடல்களை பாடி பூஜிப்பதால் அவரவர் தம் மனோபிஷ்டம் சித்தி அடையும் என்பதில் ஐயமில்லை.
பக்தர்களே, இன்றைய தினம் திருச்சி திருப்பாற்றுறை நித்திய கல்யாணி சமேத ஸ்ரீ ஆதிமூலேஸ்வரர் திருத்தலத்தை பற்றி விவரங்களை பார்த்தோம். கூடிய விரைவில் மற்றும் ஒரு சிவஸ்தலத்தை பற்றிய குறிப்புகளுடன் உங்களை மீண்டும் சந்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஜெயந்தி பாலசீனிவாசன். நன்றிகள், வணக்கங்கள். ஓம் நம சிவாய.